போரூர் ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி அந்த மருத்துவமனை ரெண்டு மருத்துவமனையும் பெரும் பெரும் ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டிருக்கிறதா தெரிய வந்தது. டோட்டலாக அரசினுடைய நிலத்தில் எல்லா வகையிலையும் அவங்கள ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு ஏழை மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி பல வகையான ஏழை மக்களுக்கு இம்சையை தான் கொடுக்குறாங்க. பேஷண்ட் எல்லாமே காட்சி பொருளாக தான் போகிறாங்க மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு. இந்த மருத்துவமனையை எய்ம்ஸ் மருத்துவமனையாக ஆக்கணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு மனு கொடுத்துருக்கோம். அந்த ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி இருக்கின்ற பகுதியில் நான் குடியிருந்து வந்த காரணத்தினால அந்த ஏரியினுடைய முழு தன்மை தெரிந்ததுனால அதை தீர ஆய்வு பண்ண ஆரம்பித்தோம். தமிழகத்தினுடைய சாராய சாம்ராஜ்யத்தினுடைய அதிபர்களாக இருந்த எத்திராஜ் முதலியாரும் ராமசாமி உடையார் இவர்கள் ரெண்டு பேரும் 84ல் ஒரு மருத்துவமனையை, ராமச்சந்திரா மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியை விருகம்பாக்கத்தில் ஆரம்பித்தாங்க. அப்போது ஆல் இண்டியா மெடிக்கல் கவுன்சிலில் வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ண சொல்ல 50 ஏக்கராவுக்கு மேலே இருக்கணும் குறைஞ்சது மினிமம், அப்படி இருந்தால் தான் மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி தர முடியும்னு சொன்ன காரணத்தினால அவர்களுடைய அதிகார பலத்தை வைத்து அன்றைக்கு இருந்த தமிழக முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரனை போய் சந்தித்தாங்க. எம்ஜிஆரும் தமக்கு கிடைச்ச மேல்நாட்டு மருத்துவ சிகிச்சையை தமிழ்நாட்டு மக்களுக்கும் கிடைக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ராம்மோகன் ராவ், RTO மூர்த்தி இவர்களிடம் இவங்களுக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு இடத்த பார்த்து கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனுடைய விளைவாக போரூர் அருகாமையில் 2 ஏரியில் ஒரு ஏரி, 6 வில்லேஜுகளை கொண்ட ஏரியை தெல்லியாகரம், வானகரம், செட்டியாகரம், துண்டலம், ஐயப்பந்தாங்கல், இந்த மாதிரி 6 ஏரியா பகுதியில் 122 ஏக்கரா நீர்நிலை புறம்போக்கு லேண்டை ஆக்கிரமிப்பாளர்கள் எல்லாரும் சுமார் 1000 குடிசைக்கு மேலே இருந்தாங்க. அவங்கள எல்லாத்தையும் அகற்றி அதிரடியாக அகற்றி ஒரு சுற்றுப்புற காம்பவுண்ட் வால் போட்டாங்க. அதில் ஒரு 88 ஏக்கரா பட்டா லேண்டே இருக்குது. பட்டா லேண்டுக்கு உட்பட்டவங்களுக்கு மிரட்டி வாங்கினாங்க, அது தேவையில்லை. ஆனால் 122 ஏக்கரா நீர்நிலை புறம்போக்கு நிலன்றதை மறைச்சி, நீர்நிலை நிலன்றதை மறைச்சி உங்களுக்கு குத்தகைக்கு விட்டாங்க. ஆனால் 85ல் ஆக்கிரமிப்பு பண்ணாங்க அந்த நிலத்தை. 87ல் அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்டி தாமரைன்னு அரசாங்கத்தினுடைய பெயரை சூட்டி அரசு நிர்வாகத்துக்கு கொண்டு வந்தாங்க. தாமரைன்ற மருத்துவ பேரில் அந்த மருத்துவமனை இயங்கிட்டு இருந்தது. ஒரு காலகட்டத்தில் உயர்நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் வந்து சரிவர அப்பீல் செய்யாததுனால மீண்டும் ராமசாமி உடையாருக்கு அந்த மருத்துவமனை போயிடுச்சு. அதுக்கு பிறகு 95ஆம் ஆண்டு தான் எஸ்டிஎஸ் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்க சொல்ல 99 லட்சத்துக்கு லீஸு கொடுக்குறாங்க இந்த லேண்டை. 99 லட்சம் லீஸுக்கு கொடுக்க சொல்ல லீஸில் சில விதிமுறைகளோடு கொடுக்குறாங்க. அரசாங்கத்துக்கு இந்த நிலம் தேவைப்பட்டால் அரசு ஆணையினுடைய நகல்லாம் உங்கள்கிட்ட இணைச்சிருக்கோம். அதுலேயே கிளியராக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. பக்கம் 8ல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. மாறுதல் செய்யப்பட்ட நிலங்கள் பொது உபயோகத்திற்கோ அல்லது மைனிங் உபயோகத்திற்கோ மொத்தமாகவோ அல்லது பகுதியோ அரசு திரும்ப கைப்படுத்தும் போது கட்டடங்களில் ஏதாவது கட்டியிருந்தால் அதில் எது குறைவோ அந்த இதுதான் தருவோம், அரசு எந்த நேரத்திலையும் எடுத்துக்கும்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த போரூர் ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியை எய்ம்ஸ் மருத்துவமனையாக்கிறதுக்கு, தென் மாவட்டங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனையாக்கிறதுக்கு மதுரை, தஞ்சாவூர் இப்படி பல மாவட்டங்களில் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசினுடைய சொத்து, அரசு நிலத்தில் உள்ள சொத்து, இந்த சொத்தில் சென்னை மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரியும் செலுத்துறது கிடையாது. அதுக்கு உயர் நீதிமன்றத்தில் தடை. ட்ரஸ்ட்டுன்ற போர்வையில் வச்சு பல கோடி ரூபாய் சம்பாதிச்சாங்கன்னு சொல்லி வருமான வரித்துறை 600 கோடி ரூபாய் ஃபைன் பண்ணுது. அதுக்கும் உயர் நீதிமன்றத்தில் தடை. இவ்வளோ கட்டடங்களை கட்டடத்துக்கு வரமுறைப்படுத்தணும்னு சொல்லி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துக்கு மனு போடுறாங்க. அந்த மனுவில் OSR land பொதுமக்கள் பயன்பாட்டுக்குன்னு நிலம் விடணும். அதில் ஒரு 19 ஏக்கரா ஏரி புறம்போக்கு லேண்டையே கிஃப்டட் தான பத்திரமா சென்னை பெருநகர வளர்ச்சிக்கு ஒரு போர்ஜரி டாக்குமெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அந்த ரிஜிஸ்டர் பண்ண அந்த 19 ஏக்கரா நிலத்துலையும் பொதுமக்கள் பயன்பாடு பண்ணல. மருத்துவமனைக்கு வர டாக்டருங்க, ஸ்டூடெண்ட்டுங்க நிற்கிற கார் பார்க்கிங் இடமா அந்த 19 ஏக்கராவும் பயன்பாட்டில் இருக்குது. டோட்டலாக அரசினுடைய நிலத்தில் எல்லா வகையிலையும் அவங்கள ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு ஏழை மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோன்னு சொல்லி பல வகையான ஏழை மக்களுக்கு இம்சையை தான் கொடுக்குறாங்க. அந்த ஏழை ஸ்டூடெண்ட்டுக்கு, அந்த மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஏழைகள் வந்து உடல்நல சரியில்லைன்னு பாதிக்கிறதுக்கு ஒரு பிளாக், இலவச பிளாக்குன்னு வச்சுருக்காங்க. அதில் ஒரு நாளைக்கு 4000 3000 பேஷண்ட்டுங்க பார்க்குறாங்க. அந்த பேஷண்ட் எல்லாமே காட்சி பொருளாக தான் போகிறாங்க மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு. இந்த வயசில் இந்த டிசீஸில் இந்த நோய் வருது அப்படின்ற காட்சி பொருளாக காமிச்சு ஏழைகளுடைய பணத்தில் இந்த டெஸ்ட் எடுக்கணும், இதுக்கு இவ்வளோ அதுக்கு இவ்வளோன்னு சொல்லி இலவசன்னு உள்ளே சேர்த்துட்டு அவங்க கட்ட முடியாமல் மருத்துவமனையை விட்டு ஓடுற அளவுக்கு, ஏழை மக்கள் ஓடுற அளவுக்கு அந்த மருத்துவமனை இயங்கிறதுனால இந்த மருத்துவமனையை எய்ம்ஸ் மருத்துவமனையாக ஆக்கணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு மனு கொடுத்துருக்கோம். இது தொடர்பாக அரசு நடவடிக்கை எடுக்கலைன்னா மக்கள் பொதுநலன் கருதி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருக்கிறோன்றதை எது தெரிவிக்கிறதுக்காக இந்த இஷ்யூ பப்ளிக் பத்திரிகையாளர்கள் மூலயமா அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பையே கூட்டியிருக்கோம். ஏற்கனவே இந்த அரசு ஆணையை ரத்து செய்யணும்னு சொல்லி பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அரசு ஆணையை ரத்து பண்ணணும்னு சொல்லி ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு வழக்கு அரசாங்கத்துக்கு சாதகமாகவே தீர்ப்பு வந்துடுச்சு. ஒரு 19 ஏக்கராவில் பட்டா லேண்டில் பள்ளத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க 22 வருஷமாக. அதுக்கு பசுமை தீர்ப்பாயத்தில் ஜோதிமணி நீதி அரசர் வந்து நீர்நிலை பகுதியாக தான் இருக்கணும், அது பட்டா நிலமாக இருந்தாலும் இங்கேருந்து தண்ணியெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அதிரடி உத்தரவு போட்டார். அந்த உத்தரவு வாயிலாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கேருந்து போரூர் ஏரியிலேருந்து தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு தடுத்தாச்சு. இந்த அரசு ஆணையை ரத்து செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் தரமான சிகிச்சை கிடைக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை தமிழ்நாட்டில் அமைக்கிறதுக்கு உறுதியாக இருக்குது. உடனடியாக தாம் எய்ம்ஸ் மருத்துவமனையை அறிவித்தா, கைப்படுத்தி அறிவித்தா உடனடியாக எல்லாருக்கும் சிகிச்சை கிடைக்குன்ற ஒரு தயாரான நிலையில் உள்ள இந்த மருத்துவமனையை எய்ம்ஸ் மருத்துவமனையாக்கணும். தஞ்சாவூர்லேயோ மதுரையிலையோ நிலம் கைப்படுத்தி அவங்க சொல்கிற அளவுக்கு மருத்துவமனைலாம் கட்ட இன்னும் 2-3 ஆண்டு காலம் ஆகும். இது உடனடியாக எடுத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குவே. பாரத பிரதமர் மோடி அவர்களும் தமிழக முதல்வர் எடப்பாடி அவர்களும் இது கைப்பற்றி அரசினுடைய சொத்தை மீட்டு அரசினுடைய பொதுமக்களுக்கே பயன்படுற வகையில் இதை செய்யணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் பல முயற்சிகளோடு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டியிருக்கோம். நீங்கள் பத்திரிகையாளர் தங்களால் நானும் ஒரு பத்திரிகையாளர் தான். ஆனால் நம்ம பத்திரிகையாளர் என்ற முறையில் ஒரு விழிப்புணர்வோடு இந்த செய்திகளை அரசாங்கத்துக்கு பொதுமக்களுக்கு கொண்டு போகணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ சார் கேட்குறதுனா 84லேருந்து இதுவாகிடுச்சு, எல்லாம் அப்புறமா கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
என்ன சார்,
இப்போ திடீர்னு எய்ம்ஸுக்கு வந்து அந்த இடத்த கொடுக்குறாக்கா
இது ஏற்கனவே அரசாங்க தாமரைன்னு எடுத்தாச்சு. 84 ஆக்கிரமிப்பில் உள்ள நுழையிறாங்க. அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட்டு வந்து ஆக்கிரமிப்பிலிருந்து தாமரைன்னு எடுக்கிறாங்க. மருத்துவமனை நிர்வாகம் நீதிமன்றத்துக்கு செல்லுது, அவங்களுக்கு சாதகமாகிடுது, விட்டுறாங்க. ஆனால் லீஸு 95 இருந்து தான்.
அரசாங்கம் முறைப்படி ஆணையிட்டு இருக்கிறது 95ல் தான். அந்த 95ல் எந்த காலகட்டத்தில் ஒன்றாலும் அரசாங்கத்துக்கு பொது நோக்கத்துக்கு தேவைப்பட்டால் திருப்பி கொடுத்தணும்னா குத்தகை உரிமை. அந்த அடிப்படையில் இன்றைக்கி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு மதுரையிலேயோ தஞ்சாவூர்லேயோ என் மாவட்டத்தில் தான் நடக்கணும்னு தென் மாவட்டத்தில் சண்டைங்க நடந்துகிட்டு இருக்கு, நீதிமன்றத்தில் வழக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்படியே நிலத்தை கைப்படுத்தி தஞ்சாவூர்லேயோ மதுரையிலையோ நிறுவனாலும் 2 ஆண்டு காலம் ஆகும் மருத்துவமனைக்கு வாடகைங்கள்லாம் கட்டி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு. இது முழுக்க அரசு சொத்து, இந்த இடம் அரசு சொத்து. இங்கே கட்டியிருக்கிற பில்டிங்கெல்லாம் விதிமுறைகளுக்கு மீறாக கட்டப்பட்ட பில்டிங்கு. அரசாங்கத்துக்கு எந்த விதமான வரி செலுத்துறது இல்லை, எல்லாத்துக்கும் நீதிமன்றத்தில் தடையாணை வாங்கிடுறாங்க. ஆகையினால இது அரசே எடுத்துக்கணுன்றது தான் கோரிக்கை. ரெண்டாவது, நீர்நிலை பகுதியை வந்து எந்த கட்டடமும் கட்டக்கூடாது, கட்டியிருந்தால் அதை அகற்றணும்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. அதே தீர்ப்பில் அந்த நீர்நிலை பகுதிக்கு பயன்படாத நிலமாக இருந்து பொதுமக்களுக்கு நேரடியாக பயன்படுற மாதிரி இருந்தால் விதிவிலக்கு அளிக்கலான்னு சொல்லுது. பொதுமக்கள் நேரடியாக அதில் பயன்படணும். பொதுமக்கள் நேரடியாக பயன்படணும்னா அரசாங்கத்தை தான் பயன்பட முடியும். சாதாரணமாக இன்றைக்கி போயிட்டு மருத்துவக் கல்லூரியில் போயிட்டு ஒரு ஏழையாக நீங்கள் ஓபியில் போய் பார்க்க போனாலே கீச்சு கொடுத்துட்றான், போய் இந்த டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, அந்த டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கன்ட்டு. ஆகையினால இது அரசாங்கம் எடுக்கணும், வாய்ப்பு இருக்குது. குத்தகையில் என்னைக்கு தேவைப்பட்டாலும் எடுத்துப்போம்னு சொல்லியிருக்காங்க, அதனால் எடுக்கணும்னு சொல்கிறோம்.
இது அரசாங்கத்துக்கு எதனா நீங்கள் வந்து மனு கொடுத்துருக்கீங்களா?
மனு பதிவாஞ்சலில் மனு கொடுத்துருக்கோம். பதிவாஞ்சலில் மனு கொடுத்துருக்கோம்.
யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
தமிழக முதல்வருக்கு கொடுத்துருக்கோம், ஹெல்த் செக்ரட்டரிக்கு கொடுத்துருக்கோம், ஹெல்த் மினிஸ்டருக்கு கொடுத்துருக்கோம். சமீபத்தில் அந்த மருத்துவமனைக்கு வெங்கையா நாயுடு வந்தார்.
ஆ,
வெங்கையா நாயுடு ஒரு கான்வர்சேஷனில் எய்ம்ஸ் மருத்துவ ஆகிற சூழ்நிலையும் இந்த மருத்துவமனை இருக்குன்ற தகவலும் சொல்லிட்டு போயிருக்கார். அரசியல் குறுக்கீடுனால அது நிற்குது. அதை வெளியே கொண்டு வரதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அரசியல் குழுனா யாரு?
அரசியல் குறுக்கீடுன்னா தமிழிசை பிஜேபியினுடைய தலைவி தமிழிசையினுடைய பையன் முன்ன அந்த கல்லூரியில் படிக்கிறாங்க, மேல் படிப்பு படிக்கிறாங்க. அவரது கணவர் அங்கே ஒர்க் பண்ணியிருந்தார், அவர் அங்கிருந்து விலகிட்டார். அரசினுடைய உயர் அதிகாரிகள், காவல்துறையாக இருக்கட்டும், ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய மகன்கள் பூரா அந்த மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறாங்க. உயர் பதவியில் இருக்கவங்க எல்லாருடைய மகன்களும் அதில் படிக்கிறாங்க. உயர் பதவியில் உயர் அரசியல் பிரமுகர்கள் எல்லாமே. அதனால இது நீதியின் சட்டத்தின் வாயிலாகத்தான் அதை நிலப்பாட்டு கொண்டு வரணுன்றதுக்காக அரசாங்கத்துக்கு பதிவு அஞ்சல் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக வெளியே கொண்டு வரணும்னு கொடுக்குறோம், அமைச்சிருக்கோம்.
பிரைம் மினிஸ்டர் அனுப்பிச்சிருக்கீங்களா?
Health secretary, central health secretary, central prime மினிஸ்டருக்குலாம் அவன் தபால் அமைச்சிருக்கோம்.
எப்படி?
ஏன்னா தபால் ஏன் அனுப்புகிறோம் கேட்டால் நீதிமன்றத்தின் வாயிலாக போகிறதுனா பை ரெக்கார்டிக்கல்.
அதிலே அந்த ஜியோவெல்லாம் என்க்ளோஸ் பண்ணியிருக்காங்க பத்திரிகை செய்தி குறிப்புலையே.
எதுவும் நடக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
என்னங்க
எதுவும் நடக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
புரியல?
எதுவும் நடக்கலன்னா சார், இப்போ பதிவு கொடுத்துருக்கீங்க, மனு கொடுத்துருக்கீங்க சிஎம்க்கு, பிரைம் மினிஸ்டருக்கு, எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
நீதிமன்றத்தை நாடுவோம்.